வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி பதினொன்று. ஓய்வு நாளின் கர்த்தர். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காளம் சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். வெளிப்படுத்துதல் ஒன்று பத்து. யோவான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுவதின் அர்த்தம் என்ன? வேதாகமத்திலிருந்து அதன் அர்த்தத்தை பார்ப்போம். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் பதினாறு பனிரெண்டு பதிமூன்று. பரிசுத்த ஆவியானவரின் பணி குறித்து இயேசு இவ்வாறு கூறியதாக யோவான் பதிவு செய்தார். இந்த ஆவிக்குள், பரிசுத்த ஆவிக்குள் யோவான் உள்ளானார். அடுத்து கர்த்தருடைய நாள் எதுவென்று தேவனுடைய நித்திய பத்து கட்டளைகள் விளக்குகின்றன. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். யாத்ராகமம் இருபது பத்து. ஏழாம் நாள் ஓய்வு நாளை கர்த்தர் என் பரிசுத்த நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்றும் அழைக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூன்று. மேலும் இயேசு மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். லூக்கா ஆறு ஐந்து என்று சொன்னார். ஏழாம் நாள் ஓய்வு நாளில் யோவான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார். கர்த்தருடைய நாள் என்கிற சொற்றொடர் வாரத்தின் முதல் நாளான பொய்யான ஓய்வு நாளை குறிப்பதாக பலர் விளக்கமளிக்க முயற்சித்துள்ளனர். வரலாற்றை ஆராயும் போது யோவான் வெளிப்படுத்துதலை எழுதி நீண்ட காலத்திற்கு பிறகே இந்த வார்த்தைகளை ஞாயிற்றுக்கிழமைக்கு பொருந்த முயன்றது தெரிய வந்துள்ளது. ஆனால் வேதாகமத்தை பார்க்கும்போது முன்னறிவிக்கப்பட்டபடியே மனிதர்கள் காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற முயற்சித்தாலும் தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து ஒரே ஒரு நாள் மட்டுமே கர்த்தருடைய நாளாக குறிப்பிடப்படுவதற்கு தெளிவான ஆதாரங்களை காணலாம். முக்கியமாக கிறிஸ்துவும் ஓய்வு நாளில் ஆவியால் வழிநடத்தப்பட்டார். லூக்கா பதிவு செய்கிறார், தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார். லூக்கா நான்கு பதினாறு. அது கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று தொடங்கும் ஏசாயாவின் முக்கியமான பகுதி, வசனம் பதினெட்டு. இன்றைய வசனத்தில் வரும் எக்காலம் போன்ற சத்தத்தை கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையுடன் ஒப்பிடுங்கள். அவர் மரித்த நீதிமான்களை தேவ எக்கால சத்தத்தோடு ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு எழுப்புகிறார்.
மேலும் ரட்சிக்கப்பட்ட அனைவரையும் கூட்டி சேர்ப்பதற்கு வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புகிறார். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று. இந்த சத்தம் என்ன சொன்னது என்பதை நாளைக்கு கேட்போம். கர்த்தராகிய இயேசுவே, நாம் உம்மை ஓய்வு நாளில் ஆராதிக்கும் போது நீர் என்மேல் வைத்திருக்கிற அன்பு குறித்து ஒரு தெளிவான வெளிப்பாட்டை பெறும்படிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியின் அதிகமான அளவினால் என்னை நிரப்பும். அதிக ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதிமூன்று, எசேக்கியேல் இருபது பனிரெண்டு, யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்று. ஆமேன்.